ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிவிஸ்கால பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து காலையிலே கொஞ்சம் அறுவடை பண்ணியிருக்காங்க. அதுவும் பல வகையான அவரைக்காய், அதுலேயும் அவரைக்காயிலே வந்து சிறகு அவரையும் நிறைய இருந்துச்சு. அப்புறம் தம்பட்டை அவரை, மூக்குத்தி அவரை, பர்பிள் கலரு பட்டை அவரை, பச்சை அவரை, அப்புறம் வந்து பாகக்காய், மலேசியன் கோவக்காய், அப்புறம் மல்பெரி பழமும் நான் வந்து பழுத்து இருந்துச்சுங்க. மல்பெரி பழம் வந்து இது இரண்டாவது அறுவடையாக எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கொடி உருளை வந்து ஒரு உருளைக்கிழங்கு இருந்துச்சுங்க. அதுவுமே நான் அது எதனா இதெல்லாம் விதைக்காக எடுத்திருக்கேன். ஏன்னா கொடி உருளை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட்டேன். இப்போ வந்து இதுவரையும் ஒரு நாலு காய் வந்து எடுத்திருக்கேங்க. இது எல்லாமே நம்ம வந்துட்டு விதைக்காக நம்ம எடுத்து வச்சுருக்கேங்க. இனி அடுத்த பருவத்துக்கு வந்து நமக்கு நிறையவே ஈல்டு கொடுக்கும். ஏன்னா இரண்டாவது பருவத்துக்கு வந்து கொடி உருளை நிறையவே க வந்து காய் காய்க்கும். அப்புறம் வந்து ஒரு செவன் டே ரோஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். காந்தாரி மிளகாயும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது எல்லாமே வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து இயற்கையான விவசாய முறையில் வந்து நம்ம வந்து அறுவடை பண்ணி நம்ம டெய்லி நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம்.